இஸ்லாம் பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை பற்றி என்னுடைய தகுதியை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுதான். பைபிளில் கொஞ்சம், குரானில் கொஞ்சம், சில கேள்வி ஞானங்கள், சரித்திர படிப்புகள் இவற்றுடன் இறைவன் அருள் வேண்டி சொல்ல ஆரம்பித்திருக்கிறேன். தவறுகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் திட்டாமல் குறிப்பிடுங்கள். அடுத்தது கதிஜா அம்மையாரை திருமணம் செய்து கொள்கிறார் நமது அண்ணல். கதிஜா அம்மையார் ஏற்கனவே திருமணமாகி கணவரை இழந்தவர். வயதும் அவரை விட அதிகம், பொருளாதாரத்தில் மிகவும் கூடியவர், சிறந்த குணவதி. அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை, 4 பெண் குழந்தைகள் பிறக்கின்றன. நபிகள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்வதிலிருந்தும் குடும்ப வாழ்க்கையிலிருந்தும் சிறிது சிறிதாக ஒதுங்கியிருக்க ஆரம்பித்தார்கள். தனிமையை விரும்பி மக்காவுக்கு வெளியே மலையில் இடுக்குகளில், குகைகளில் தனித்திருந்து ஒரே இறைவன் சிந்தனையில் மூழ்கியிருப்பதை பழக்கமாக கொண்டார்கள். மனைவி கதிஜாவும் இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டார். அவரது தேவைகளை கவனித்துக் கொண்டார். அது அவருக்கு பிரியம் போல் நடந்து கொண்டார். தொழில், குழந்தைகள் இவற்றையும் கவனிப்பதுடன் கணவரையும் அன்புடன் கவனித்துக் கொண்டார். ஞானம் தேடி தியானத்தில் இருப்பது கதிஜாவுக்கு மிகுந்த எழுச்சியை கொடுக்கிறது. முதலில் ஒரு நாளில் போய் உடனே திரும்பிக் கொண்டிருந்தவர் நாள் கணக்கில், வார கணக்கில் குகையில் தவம் இருக்கிறார். போகும்போது சிறிது உணவு, தண்ணீர் கொண்டு போகிறார். ஆனால் பல நாட்களுக்கு கதிஜா அம்மையார் உணவு கொடுத்து அனுப்புகிறார். சில சமயங்களில் அவரே கூட கொண்டு செல்கிறார். இரவும் பகலும் தன்னை இறைவனிடம் ஒப்படைத்து தவத்திலேயே இருக்கிறார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் திடீரென்று அஸ்லாம் அலைக்கும் என்ற குரல் கேட்கிறது. அதை கேட்டு திரும்பினார். யாரையும் காணவில்லை. யார் நம்மை வாழ்த்துவது யோசிக்கிறார். இன்னும் சிறிது நேரம் கழித்து அஸ்லாம் அலைக்கும் யா ரசூலுல்லா, அதாவது அல்லாவின் தூதரே சமாதானம் என்ற வார்த்தை. இந்த நிகழ்ச்சியை யாரிடம் சொல்லவில்லை. எப்படி சொல்வது என்ற தயக்கம் அவருக்கு. அது ரமலான் மாதம். பகல் இரவென்று பாராமல் தியானத்திலேயே நிலைத்திருந்தாள் நபிகள் அவர்கள். ரமலான் மாதத்தில் 21ஆம் நாள் திங்கள் இரவு கிபி 610 ஆகஸ்ட் 10ஆம் தேதி தியானத்தில் இருக்கும்போது திடீரென்று வானத்தில் இருந்து ஒரு ஒளி தோன்றியது. வானவர் ஜிப்ரீல் பெரும் உருவத்துடன் தோன்றினார். இதில் குரானில் ஜிப்ரீல்னு வர்றதெல்லாம் பைபிளில் வந்து காப்ரியல்னு வரும். நல்லதாக செய்வார் இந்த தூதர், வந்து ஒவ்வொருத்தருக்கும் நல்லது செய்கிறதா வரும். இதில் ஜிப்ரீல்னு வருது. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி பார்த்து ஓதுவீராக என்று கட்டளை அவரிடமிருந்து வந்தது. அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஓத தெரியாதே என்று நடுக்கத்துடன் கூறினார். இரண்டாம் முறை நபிகளை கட்டி அணைத்து ஓதுவீராக என்று கூறினார் ஜிப்ரீல்.
திரும்பவும் எனக்கு ஓத தெரியாது என்ற பதில்தான். மூன்றாம் முறை ஓதுவீராக என்று கூறி அணைத்து கொண்டு மேலும் சில வாக்கியங்களை கூறினார் ஜிப்ரீல். இப்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாக்கியங்களை அப்படியே திருப்பி கூறினார். அடுத்த வினாடியே ஜிப்ரீல் மறைந்தார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹிம் ஒருவித நடுக்கத்துடன் வீட்டிற்கு ஓடி வந்து போர்த்தி படுத்து விட்டார். கதிஜா அம்மையார் போர்வையால் நன்கு மூடிவிட்டு ஆசுவாசப்படுத்தினார். ஒன்றும் கவலை இல்லை என்று கூறினார். நபிகளுடைய வாழ்க்கை முறைகளை அன்புடன் ஆர்வமாக கூறுகிறார். உங்களுடைய அருமையான வாழ்வு முறைக்காக அல்லாஹ் உங்களுக்காக அருளி இருக்கிறார் என்று சொல்கிறார். இதுல வந்து நமக்கு ஒரு பாடமாவே கொடுக்குறாங்க கதிஜா அம்மா, நம்ம எப்படி நடந்துக்கணும் வீட்டில் அப்படின்னு. ஏன்னா நபிகள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு அதை நம்ம எப்படி நடக்கணுன்ற அதை இன்டைரக்டா வருது. முதல் பாயிண்ட், நீங்கள் உறவினர்களுடன் இணைந்து வாழ்கிறீர்கள். நம்ம இணைந்து வாழ முடியுதா அப்படின்னா தானே நம்ம நல்லவங்கன்னு அர்த்தம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அந்த பாயிண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. ரெண்டாவது, 2, உண்மையே பேசுகிறீர்கள். ஆமாப்பா, உண்மையை பேசிட்டானா என்னைக்கு நிம்மதி, பிரச்சனைகள் எதுவும் வராது. 3, பலவீனர்களின் சுமையை தாங்கிக் கொள்கிறீர்கள். ஆமா, முதியோர்கள், நோயுற்றவங்க எல்லாரையும் பார்த்து முகமது அவர்கள் பணிவோடு சேவை செய்வாங்க. 4, ஏழை எளியவர்களுக்கு உதவுகிறீர்கள். ஆம், பணம் இல்லாதவரை யாரும் மதிக்க மாட்டார்கள். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளியவர்களுக்கு இறங்கி உதவுவார்கள். 5, விருந்தினரை கண்ணியப்படுத்துகிறீர்கள். ஆமா, சிலர் வந்து நம்ம விருந்தாளிங்க வரும்போது நல்லா கூப்பிடுவாங்க, அப்புறம் லேசாக அப்படியே இன்சல்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அருமையோட ஆர்வமாக வரவேற்கணும். நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல வந்து ரொம்ப விருந்தினருக்கு தான் நிறைய பாடம் கொடுத்துருப்பாங்க. எப்படி விருந்தினர் இருந்தால் உபசரிக்கணும், வியத்தலம் அப்படின்னு ஆரம்பிக்கும் ஒரு பாட்டெல்லாம் அருமையாக இருக்கும். அந்த மாதிரி இதுலையும் கதிஜாமாவும் அதை சொல்கிறாங்க, எல்லாரையும் பெருமைப்படுத்தி நடத்தணும் அப்படின்னு. அப்புறம் 6, உண்மையான இறைவழியில் ஏற்படும் துன்பங்களை தாங்கிக் கொள்கிறீர்கள். இறைவழியை சொல்லும்போது பலர் ஏதாவது நம்மளை இன்சல்ட் பண்ணி கஷ்டப்படுத்தினாலும் அதையும் தாங்கிக்கிறீங்க. ஆமாம், ஒரே இறைவனை வழி நடத்தும் போது மாற்று வழியில் நடப்பவரால் கேலி செய்வார்கள் அல்லது சண்டையிடுவார்கள். ஆனால் நாம் மாற்று மதத்தவரை குறைவாக ஒரு நாளும் பேசக்கூடாது. இதுதான் கதிஜா அம்மா சொன்ன பொன்மொழிகள். இந்த மொழிகள் உலகம் உள்ளவரை ஜொலிக்கும்.